கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிப்பார்கள், உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். அவர்களுடைய ராஜா அவருக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் அவர்களுக்கு முன்னணியில் நடந்து போவார். அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு பாதுகாப்பான, எவ்வளவு வழி நடத்துதலுக்குண்டான ஒரு வார்த்தை. அதாவது யாக்கோபின் மக்கள், இஸ்ரவேலின் மக்கள் அவங்க போகிறாங்க. அவங்க போகிற வழியில் அவங்களுக்கு பல தடைகள் ஏற்படுது. இந்த தடைகளையெல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெருசாக நினைக்கிறாங்க. அந்த தடைகள் வந்து அவர்கள் தொடர்ந்து பயணிக்க முடியாமல், தொடர்ந்து கடந்து போக முடியாமல், தொடர்ந்து அவர்களுடைய செயல்களை செய்ய முடியாமல், அவர்கள் மன உளைச்சலுக்கு உண்டாகி அப்புறம் நம்மளால் முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவதற்கான ஒரு காரணியாக அந்த தடைகள் இருக்குது. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அதை ஒப்பிட்டு பார்ப்போம். என்னென்னா, நாமும் அந்த இஸ்ரவேல் மக்கள் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களோ அதுபோல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை உள்வாங்கி அவர் கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த வாழ்க்கை முறையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த வார்த்தை நமக்கும் பொருந்துகிறதாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் பயங்கர தடைகள் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது நம்மளை அறியாமையே ஒரு தடை வந்து அங்கே நிற்கிறத நம்மளால் உணர முடியும். கடந்த மாதம் முழுவதும், அதாவது போன மாதத்தில் நம்மளை ஜீவனோட கர்த்தர் வச்சிருக்கார். ஒரு புதிய மாதத்தை காணும்படியாக கர்த்தர் நமக்கு அருள்பாவித்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் நாம் இந்த வார்த்தைகளை குறித்து தியானிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த புதிய மாதத்தில் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் கடவுள் அதை உடைத்து போடுவார். இந்த புதிய மாதத்தில் நாம் பல விஷயங்களுக்காக முயற்சி செஞ்சு அதனால் தடைகள் ஏற்பட்டு அந்த செயல்களையோ அந்த காரியங்களையோ செய்ய முடியாமல் கடந்த மாதத்தில் போயிருந்திருக்கும். அது எந்த எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கேற்பட்ட தடைகளை கர்த்தர் என்ன பண்ணுறாரு, உடைச்சி போடுறார். அதை தான் இங்கே வேதம் தெளிவாக சொல்லுது.
கர்த்தர் தடைகளை நீக்கி போடுகிறார். அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு முன்பாக நடந்து போனாராம். அந்த மாதிரி நமக்கு முன்பாக அவர் நடந்து போய்கிட்டே இருப்பார். ஏன்னா தடைகள் எதிர்கொண்டு வரும். நம்ம போகிற வழியில் தடை இருக்கும், எதிர்த்து வரும். இப்போ அதாவது நம்ம செவுரு ஒரு மிகப்பெரிய காம்பவுண்டு செவுரு நிற்கிது அல்லது வேறு ஏதாவது நிற்கிதுன்னு அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. தடைகள்னால் யாராவது ஒருவர் மூலியமாக வரும், நண்பர்கள் மூலியம், எப்படியோ ஒரு விஷயத்தில் நாம் எடுத்து செயல்படுத்த முயற்சிக்கிற அந்த முயற்சியை வீணடிக்கும்படியாக இந்த தடைகள் வரும். அதனால நம்ம மனசு சோர்ந்து போயிருப்போம். கடந்த மாதத்தில் என்னதான் எவ்வளவு நம்ம செஞ்சாலும் நம்ம தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோமே, நமக்குன்னு ஒரு வழி பிறக்க மாட்டேங்குது, நமக்குன்னு ஒரு நல்ல வழியை காட்டுறதுக்கு யாருமே இல்லையே, நாம் ஒன்றை தொட்டால் ஏழு நமக்கு விரோதமாக வருது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீ எனக்கு முன்னால் அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய துரதிர்ஷ்டம் எனக்கு முன்னால் போய் நிற்கிது அப்படிமா. அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிற, இந்த மாதிரியான அனுபவங்களை பெற்றிருக்கிற மக்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரோட பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறாருன்னா, தடைகளை நீக்கி அவர் முன்னால் போவார் இந்த புதிய மாதத்தில். அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் பாருங்க, அவர் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். பக்க வழியாகவோ திருட்டுத்தனமாகவோ பின்னால வழியாகவோ நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் முறையாக சரியானபடி எந்த வழியில் போக வேண்டிய ஒரு நிலை இருக்கிறதோ, எது சரியான வழியோ அந்த வழியில் போவதற்கான தடைகளை கர்த்தர் நீக்குவார். நல்லா கவனிக்கணும், எந்த வழியில் போவது சரியானது. இப்போ ஒரு ஆலயத்துக்குள்ளே வரோம்னா அந்த முகப்பு வழியாக வரணும். வீட்டுக்கு வரோம் அப்படின்னா முகப்பு வழியாக, முன்னால் கேட்டு வழியாக வரணும். பின்னால் வழியாக எட்டி குதிச்சு வரவன் யார்? கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நேர் வழியில், இந்த வழியில் போகிறதுக்கு தான் சரி, இந்த வழியாக போனால் தான் இங்கே உட்பிரவேசிப்பது சரியான ஒரு காரியம் அப்படிங்கிற வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பதற்கான தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர். எந்த விதமான தவறான வழியில் லஞ்சம் கொடுத்தோ அல்லது பதவியை பயன்படுத்தியோ அல்லது வந்து மற்றவர்களை, அதாவது உயர்ந்த பதவியில் இருக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்களை பயன்படுத்தியோ தப்பான வழியில் நாம் உட்பிரவேசிக்காமல் சரியான வழியில் வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பதற்கான தடைகள் இருக்குமானால் அதை கர்த்தர் நீக்கி போடுவார் இந்த புதிய மாதத்தில். அது மட்டும் இல்லை, சொல்கிறார் பாருங்க, உட்பிரவேசித்து கடந்து போவார்கள், அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். அவர்களுடைய ராஜா, நம்ம ராஜா யாருங்க? யூத ராஜ சிங்கம், நம்ம எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற ராஜா. நாம் யாரை நம்பி இருக்கிறோம்? பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து, தவறான காரியங்கள்லேருந்து, இந்த உலக சிற்றின்பங்கள்லேருந்து, இதிலெல்லாம் இருந்து நம்மை பிரித்து எடுத்து நம்மை கழுவி நம்மை புதுமையாக்கி புதிய மனிதர்களாக நம்மை உருவாக்கி நம்மை வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து இப்படியெல்லாம் நீங்கள் வாழணும்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் யார்? நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்படி நம்ம வாழணுங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்வையே கொடுத்துருக்கிறாரு, தன்னுடைய இளமையை கொடுத்துருக்காரு, தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரே அந்த ஆண்டவர். அவர் நமக்கு முன்னால் போவார். எப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான தேவன் பாருங்க. அவர் நமக்கு முன்பாக கடந்து போவார், கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து. பிதாவாகிய தேவன் அவருக்கு முன்னால் போவார். அன்பானவர்களே, எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில் தடை ஏற்பட்டுருச்சு, ஏகப்பட்ட தடை இருக்குது. நம்ம எது எடுத்தாலும் நம்ம நம்முடைய காரியத்தில் நம்ம ஜெயிக்க முடியல. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு போகலான்னு நினைக்கிறப்போ நம்ம கீழே தள்ளுறதுக்குன்னு ஒரு நிலை வந்துடுது, ஒரு சம்பவம் நடந்துடுது, யாராவது ஒருத்தர் வந்துடுறாங்க அப்படிங்கிற இந்த தடைகள் இருக்கு பாருங்க. அதைய இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நீக்கி போடுகிறார். அதை நீக்கி போடுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அது நம்மை வந்து வந்து நமக்கு இடையூறு செய்யக்கூடாது என்பதற்காக அவரே நமக்கு முன்பாக கடந்து போவார். எப்படி பாருங்க, தடையை நீக்கி போடுறாரு, வர சொல்கிறாரு, நம்ம பின்னால் போகிறோம். மறுபடியும் அந்த தடைகள் வந்து நம்மை இடை நமக்கு இடையூறு செய்து நம்ம மறுபடியும் செயலிழந்து போகாமல், மறுபடியும் நம்ம மனசு விட்டு போயிடாமல், நம்ம மறுபடியும் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக அந்த காரியம் நிறைவேறுகிற வரை, வாசல் வழியாக நாம் உட்பிரவேசித்து கடந்து போகிற வரை கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார், நமக்கு முன்பாக நடந்து போகிறார். எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? எதுக்காக எதுக்காக நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம்? என்ன காரியத்தினால நாம் வந்து இந்த உலகத்தில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்? இதையெல்லாம் நம்ம தேடி பார்க்கணும். இப்போ நமக்கு முன்பாக கடந்து போவதற்கு கர்த்தருக்கு நாம் இடம் கொடுக்கணும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு முன்னாலே அவர் போறாரு. ஆனால் தடைகள் யாருக்கு நீக்கப்படுகிறது என்று சொன்னால் அவரை பின்பற்றி போகிற பிள்ளைகளுக்கு. கர்த்தரையே நம்பி அவர் தான் எனக்கு முன்னால் போகணும், அவருக்கு பின்னால் போகிற வழி, அவர் எந்த வழியில் காட்டினாலும் நான் அந்த வழியில் போகிறேன்னு சொல்லி போகிறோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆண்டவர் இப்படி கையை நீட்டியிருப்பார். நீட்டின திசையில் ஆபிரகாம் போயிட்டே இருப்பார். எதிர்கொண்டு எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டார். ஆண்டவர் ஒரு வழியை காண்பிச்சிருப்பார், இந்த பக்கம் போ அப்படின்னு, அதில் போய்கிட்டே இருப்பார். எங்கே போகணும், எதுக்கு போகணும், எந்த வழியாக போகணும், எப்படி போகணும், அதை எந்த கேள்வியுமே கிடையாது. அவர் கையை நீட்டுவார், இந்த பக்கம் போங்கன்னுவார், அந்த பக்கம் போவார். ஏன்னா போக சொல்லுகிறவர் யார்?
அவர் மகா உன்னதமான தேவன். அவர் போ சொல்கிற வழியில் எந்த தடையும் இருக்காது, எந்த இடையூறும் இருக்காது, எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு இடையூறோ ஏதாவது தொல்லைகள் வருமானால் அவர் பார்த்துக்குவார். என்ன போ சொன்னார் பார்த்தீங்களா, அவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை, ஆழமான விசுவாசம் அவர் வச்சிருந்தார். ஒரு ஆழமான விசுவாசம் வச்சிருந்ததுனால தான் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனா நம்ம வேதத்தில் நம்ம அவர் படிக்கிறோம். அன்பானவர்களே, அப்படித்தான் இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்றார், நான் தடைகளை நீக்கி போடுகிறேன். உனக்கு என்ன தடை இருந்தாலும் நான் நீக்கிடுறேன், நீ என்ன நம்பி வா. நாம் ஆண்டவரை நம்பி நமக்கு முன்னால் ராஜா இயேசு கிறிஸ்து போயிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் அதுக்கு பின்தொடர்ந்து போகிற போது நீக்கப்பட்ட தடைகள் மறுபடியும் வருமானால், புதிதான தடைகள் வருமானால் எல்லாவற்றையும் உடைத்தெறிவார். நம்முடைய பயணம் வெற்றிகரமாக இருக்கும். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தில், இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, இதுவரை நம்முடைய முன்னேற்றத்திற்கும் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கும் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் அதை உடைத்தெறிகிறார். கர்த்தரை நம்பி புறப்படுங்க. அவர் எனக்கு முன்னால் போயிட்டு இருக்காருங்கிற நம்பிக்கையோடு போங்க. ராஜா, நம்முடைய ராஜா, நமக்கென்று தன் தீ ஜீவனை கொடுத்த ராஜா, நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த ராஜா நமக்கு முன்னால் போயிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நம்ம பயணிப்போம். கர்த்தர் பார்த்துக்கொள்வார். பிதாவாகிய தேவன் அதை பார்த்துக்கொள்வார். அன்பானவர்களே, நிச்சயமாக இந்த புதிய மாதத்தில் தடைகள் உடைக்கப்படும். அது மட்டுமல்ல, மீண்டும் தடைகள் வராதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பாய் வழி நடத்தி நமக்கு முன்பாக நடந்து போய் கொண்டிருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை துவங்குங்கள். நிச்சயமாகவே இந்த மாதம் இறுதிக்குள்ளாக தடைகள் உடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சாட்சி பகரும்படியாக கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, தடைகளை உடைத்தெறிகிற கர்த்தர் நீர். நீர் எங்களுக்கு முன்பாக நடந்து போய் கொண்டிருக்கிறீர். நாங்கள் தவறான வழியிலோ குறுக்கு வழியிலோ எங்களுடைய இடத்தை அடையாதபடிக்கு வாசல் வழியாய் உட்பிரவேசித்து கடந்து போகும்படியாக நீர் எங்களுக்கு ஒரு நேர்மையான வழியை கற்றுக் கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜா, எங்களுடைய ராஜா, எங்களை மாற்றி அமைத்து மீண்டுமாய் பிறக்கச் செய்த எங்களுடைய ராஜா எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நீர் எல்லா தடைகளையும் உடைத்து எங்களுக்கு எல்லாவற்றையும் நீர் எளிமையாக்கி கொடுக்கிறீர் என்பதையும் நம்புகிறோம்.
இந்த புதிய மாதத்தில் நீர் எங்களுக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செய்கிறதற்காக நன்றி. கடந்த மாதம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையில், கடந்த மாதம் கடைசி நாள் வரை எங்களுடைய வாழ்க்கையில் எவைகளெல்லாம் தடைகளாக இருந்ததோ, எவைகளெல்லாம் பிரச்சனைகளாக இருந்ததோ, எவைகளெல்லாம் எங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஆண்டவரே எங்களை தடை செய்து கொண்டிருந்ததோ எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து போகப் போகிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் செய்வீர். நாங்கள் அந்த பலனை அனுபவித்து சாட்சியுள்ளவர்களாக இருக்க நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.